ஷிர்க் வந்து நமக்கு தெரியும், பெரிய பாவங்கள்லே மிகப்பெரியது இணை வைப்பு அப்படிங்கிற பாவம். இந்த இணை வைப்பு வந்து இரண்டு வகையா இருக்கு. ஒன்று வந்து தௌஹீதினுடைய வகைகள், அல்லாஹ்வுக்கு ஒருமைப்படுத்தக்கூடிய வகைகள்ல வந்து அவனுடைய பண்பு, அவனுடைய சக்தி அல்லது அவனுடைய விஷயங்கள்ல நாம வந்து இன்னொருத்தரை ஒப்பாக்குவது வந்து இது பெரிய ஷிர்க். இது வந்து அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஷிர்க்கு. இந்த இணை வைப்புக்கு வந்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்காமல் ஒருத்தன் மரணிச்சிட்டான் அப்படின்னா அவனுக்கு நிரந்தர நரகம். ஒருத்தன் இஸ்லாத்துல இல்லை, அவன் பாவ மன்னிப்பு கேட்டு திருந்தி விட்டால் அவன் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், மன்னித்து விடுவான். இதுல சின்ன இணை வைப்பு அப்படிங்கிறது இருக்கு. இது இரண்டாவது வகை. இதுல வந்து இந்த சிறிய இறை வைப்புல வந்து ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு வந்து வெளிப்படையான ஷிர்க், அதே போல மறைமுகமான ஷிர்க். வெளிப்படையான ஷிர்க்னா என்னன்னா, நாங்க வந்து உடலால செய்யக்கூடிய இணை வைப்பு, சிறிய இணை வைப்பு, பெரிய இணை வைப்பு இல்லை. இஸ்லாத்தை விட்டு எங்களை வெளியே கொண்டு போகாது, ஆனா அது இணை வைப்பு தான். அது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் அல்லாதவர்களின் மீது சத்தியம் செய்யாது. இன்னைக்கு நாம வந்து குரானின் மேல சத்தியமா அல்லது பள்ளிவாசல் மேல சத்தியமா இப்படிலாம் பண்ணுவோம், உம்மா மேல சத்தியம், வாப்பா மேல, இப்படியெல்லாம் அல்லாஹ் அல்லாதவற்றின் மீது சத்தியம் செய்வது என்பது வெளிப்படையான சிறிய ஷிர்க் என்பது. அதே போல தாயத்துகளை வந்து தொங்க விடுவாங்க, அதுக்கு சக்தி இருக்கதா நினைப்பாங்க, ஆனா அல்லாஹ்வை நம்புவாங்க. இதுவும் என்னதான் இணை வைப்பு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல மறைமுகமான இணை வைப்புனா என்னன்னா, வெளிப்படையா நாங்க காட்ட மாட்டோம், தொழுவாரு, ஆனா என்ன செய்வாரு, பிறருக்காக தொழுவார், தன்னுடைய தொழுகையை அழகாக்குவார். அதுதான் அந்த இணை வைப்பு. மறைமுகமான இணை வைப்பு என்பது, நாங்க தொழுதுகிட்டு இருக்கிறோம், தக்பீர் கட்டிட்டோம், எங்களுக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஒரு ஆலிம் வந்து உட்கார்ந்துட்டாரு, அல்லது யாராவது ஒருத்தர் வந்து உட்கார்ந்துட்டார் அப்படின்னா அவர் பாப்பாரே, நான் இன்னும் கொஞ்சம் என்னுடைய தொழுகையை அழகாக்கி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அழகா தொழுறேன் அப்படின்னா, அப்ப அல்லாவுக்கு நாங்க தொழல, அவருக்காக தொழுதாக மாறிவிடும். இது என்னன்னா மறைமுகமான இணை வைப்பு. இது என்ன ஷிர்க், அதாவது சிறிய ஷிர்க், பெரிய ஷிர்க் போல கிபாருல் அக்பர், கிபாருல் அஸ்கர்னு சொல்லுவாங்க. கிபாருல் அஸ்கர் அக்பர் என்பது பெரிய இணை வைப்பு, எங்களை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றிவிடும். இது இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றாவிட்டாலும் இது தொடர்ந்தது அப்படின்னு சொன்னா இதுவும் எங்களை பெரிய ஷிர்க்குக்கு கொண்டு போய் சேர்த்து விடும். இதுல பெரிய ஷிர்க்குல வந்து ஒரு 11 விஷயங்களை சொல்றாங்க. ஒண்ணு வந்து அல்லாவும் இன்ன மனிதனும் நாடினால் அப்படின்னு சொல்றது. ஒரு சஹாபி வந்து நபியோடத்துல சொன்னாரு, நீங்களும் அல்லாஹும் நாடினால் அப்படின்னு சொன்னார். அது ஒரு பாசத்துல அந்த மாதிரி. ஆனா அப்படி சொல்லக்கூடாது. அல்லாஹ் மட்டும்தான் என்னது நாடுவதற்கு அந்த தகுதி உள்ளவன். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நாடினால் அப்படிங்கிறது பயன்படுத்தக்கூடாது. இது பெரிய ஷிர்க்ல ஒன்று. இரண்டாவது, அல்லாஹ் அல்லாதவன் மீது சத்தியம் செய்யறது, சிறிய இணை வைப்பு. அதே போல முகஸ்துதி, அதான் நான் சொன்னேன், முகஸ்துதி என்பது நாங்கள் தொழுதுகிட்டு இருக்கிறோம், பிறருக்காக நாங்கள் தொழுகை ஆக்கிக் கொள்வது என்பது முகஸ்துதி. அதே போல கபர்களை வணக்கக்கூடிய இடமாக ஆக்கிக் கொள்ளுதல், கபர்களை வணங்கும் இடங்களாக நாங்கள் ஆக்கிக் கொள்ளுதல் இணை வைப்பில் உள்ளதுதான். அதே போல கபர்களின் மீது கட்டிடம் கட்டுதல், கபரின் மேலாக கட்டிடம் கட்டுதல் அப்படிங்கிறது. இன்னைக்கு நீங்க மஸ்ஜித் நபவியில பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு மேல என்ன இருக்கு? குப்பா இருக்கு, அப்படிதானே? இப்போ இதை அது எப்படி கூடுமா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்பாங்க. இது வந்து நபியவர்களுடைய காலத்திலேயோ சஹாபாக்களுடைய தாபீன்களுடைய காலத்திலோ கெட்டப்பட்டது அல்ல. அது வந்து ஹிஜ்ரி ஒரு 680 700கள்ல கெட்டப்படுது, சரிங்களா? அது கெட்டக்கூடிய நேரத்துல கூட இந்த பச்சை கலர் இதெல்லாம் இல்லை. அதுக்கு பிறகு இப்போ ஒரு 200 வருடங்களுக்கு முன்னால 1200 1250 ஹிஜ்ரியில தான் என்ன செய்யப்படுது அப்படின்னு சொன்னா, முதல்ல அந்த குபா கெட்டினது வந்து சுல்தான் அல் மன்சூர், சுல்தான் அல் மன்சூருடைய பீரியட்ல 700 ஹிஜ்ரியில கட்டப்படுது, 678 அந்த மாதிரி. அதுக்கு பிறகு இது வந்து பச்சை கலர் அடிக்கிறாங்க. எப்படின்னா இந்த உஸ்மானிய ஹிலாஃபத்துல வந்து 1200 ஹிஜ்ரியில வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, சுல்தான் அல் மஹ்மூத் 2, ரெண்டாவது மஹ்மூதுன்னு சொல்லுவாங்க, அவருடைய பீரியட்ல தான் என்ன செய்யறாங்கன்னா பச்சை கலர் அடிக்கிறாங்க. அதனால இதை நாங்க என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொன்னா, இது வந்து மார்க்கத்துடைய ஆதாரம் என்பதாக கருதி விடக்கூடாது. இதை வச்சு என்ன செய்வாங்கன்னா ஊர்ல கட்டுறதுக்கும் இதுக்கும் ஒரு ஈக்குவாலிட்டி பண்ணுவாங்க. ஆனா இதை வந்து ஏன் இடிக்க வேண்டியதானே, சவுதி கவர்மெண்ட் என்ன சலஃபுகள் தானே, அவங்க இடிக்க வேண்டிய அப்படின்னா அப்படி இல்லை. இதை யாருமே வந்து ஒரு இபாதத்தாக கருதலை. முதலாவதாக இது கெட்டுறது வந்து இபாதத் என்று எந்த உலமாவும் இங்க பிரச்சாரம் செய்யல. பாதுகாப்புக்காக என்ன செஞ்சுட்டாங்க. உங்களுக்கு தெரியும், நபியவர்களுடைய அந்த உடலை திருடுவதற்கு பல முயற்சிகள் நடந்துச்சு, பல முயற்சிகள் நடந்து ஈவன் அண்டர் கிரவுண்ட் வழியெல்லாம் ஓட்டை போட்டு போய் நபி அவர்களுடைய உடலை எடுத்து பார்ப்பேன்னு சொல்லி துருக்கியில இருந்து தான் ஆட்கள் வந்தாங்க. ஏன்னா முஸ்லீம் பேரால இருக்கக்கூடியவங்க நபி அவர்களுடைய உடல் அழுகாது என்று சொல்லி நபி அவர்களுடைய உடலை மண் தீண்டாது அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. அதெல்லாம் நபி அவர்களுடைய உடல் நாங்க செக் பண்ணணும்னு சொல்லிலாம் அண்டர் கிரவுண்ட் வழியாலாம் வந்த செய்திகளை நாங்க பார்க்கலாம். அதனால இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய மஸ்ஜித் நபவி கபர்ஸ்தான் என்பது கீழையும் சரி மேலையும் சரி சுத்திலும் செவரால ஆக்கப்பட்டிருக்கு. அண்டர் கிரவுண்ட்லையும் சரி செவர் இருக்கு, மேலையும் செவரு முழுதாக மூடப்பட்டிருக்கு. இதெல்லாம் பாதுகாப்புக்காக என்ன செஞ்சிருக்காங்கன்னா வைத்திருக்காங்க. அதை வந்து ஒரு ஆதாரமாக நாங்கள் என்ன செய்யக்கூடாது, எடுத்து விடக்கூடாது. அதே போல அவற்றை நோக்கி தொழுதல், கபர்களை நோக்கி நாங்கள் என்ன செய்யக்கூடாது, ஒரு காலம் தொழக்கூடாது. அதே போல கபர்களை எழுப்புதல், சில கபர்களை வந்து எழுப்பி அதன் மீது எழுதி வைப்பாங்க, பேர் பலகைகள், டைல்ஸ் இதெல்லாம் போட்டு இது பண்ணுவாங்க. அதை என்ன செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது. ஒன்பதாவதாக நன்மையை நாடி கபர்களுக்கு பிரயாணம் செய்தல். இப்போ இந்தியாவிலேருந்து ஒருத்தவங்க வர்றாங்கன்னு வைங்களேன், வந்து நாங்க வந்து மஸ்ஜித் நபவியில நபி அவருடைய கபரை வந்து என்ன செய்யறோம், பார்க்க போறோம்னு சொல்லி வரக்கூடாது. அவங்க ஹஜ்ஜுக்கு வர்றாங்க, மதீனாவுக்கு வர்றாங்க அப்படின்னா மதீனாவுக்கு வருவதற்காக வந்து நபி அவருடைய கபரை ஜியாரத் செய்யலாம். ஏன்னா நபி அவங்களுடைய ஹதீஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, 3 இடங்களுக்கு தவிர வேறு இடங்களுக்கு நன்மையை நாடி பிரயாணம் செய்யக்கூடாது. ஒன்று ஹரம், மக்கா, மதீனா, பைத்துல் முகத்தஸ். இந்த மூன்று இடத்தை தவிர வேற எங்கேயுமே பயணம் செய்யக்கூடாது நன்மையை நாடி. அதனால கபர் ஜியாரத் செய்ய போகிறேன் என்ற பெயர்ல என்ன செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது. மதீனாவுக்கு வருவதற்காக நியத்து வச்சு என்ன செய்யலாம், வந்து ஜியாரத் செய்து கொள்ளலாம். அதே போல நல்லவர்களுடைய விஷயத்தில் வரம்பு மீறி புகழக்கூடாது. நல்லவர்களாக இருக்கலாம், அப்துல் காதிர் ஜீலானி ரஹிமஹுல்லா இது போன்ற நல்ல மக்கள் இருக்கிறாங்க, மௌத்தாயிட்டாங்க. அவர்களுடைய விஷயத்துல அளவுக்கு மீறி புகழ்ந்து அவர்களை வந்து நபிக்கு இணையாக அல்லது அல்லாஹ்வுக்கு இணையாகலாம் ஆக்கி பேசக்கூடாது. 11வதாக மிக முக்கியமானது உருவப்படங்களை வரைகிறது. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் சின்ன நம்ம பிள்ளைங்களுக்கும் உருவப்படங்களை எல்லாம் வரைய கொடுக்குறோம். நம்ம அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் உருவப்படங்களை வரைகிறாரோ அவருக்கு வந்து மறுமை நாள்ல அதற்கு உயிர் கொடு என்று சொல்லப்படும். இங்க இந்த உலகத்துல நாங்க உருவப்படம் வரைஞ்சிட்டு விட்டுருவோம். மறுமை நாள்ல அது கொண்டு வரப்பட்டு அல்லாஹ் சொல்லுவான், இதற்கு நீ என்ன செய், உயிர் கொடு என்று சொல்லுவான். அதுக்கு உயிர் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு சக்தி கிடையாது. அந்த இடத்தில் எங்களுடைய பாதம் என்ன செய்யாது, அசையாது. அல்லாஹ் எங்களை என்ன செய்ய மாட்டான், விட மாட்டான் அதற்கு பதில் சொல்லாமல். அதனால் உருவப்படங்கள் நாங்க வரைகிறதையும் நாங்க எங்களுடைய பிள்ளைகள் வரைவதையும் என்ன செய்யக்கூடாது, ஆர்வப்படுத்தக்கூடாது. ஈவன் உருவப்படங்களை வந்து நாங்க என்ன செய்யக்கூடாது, எங்கேயுமே வைக்கக்கூடாது வெளிப்படையாக. நீங்க வந்து ஆல்பம் போட்டு மூடி வச்சுட்டீங்க, அங்க வச்சுட்டீங்க, இங்க வச்சுட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா நீங்க வெளிப்படையாக நீங்க வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதுல வந்து ஒன்று கூடாது. இரண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா அதுல வந்து ஜின்கள் வந்து உட்காரக்கூடிய இடம். நீங்க வந்து ஜின்கள் வந்து இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சிலைகள், இந்த உருவப்படங்கள், இதுலதான் என்ன செய்யணும், ஜின்கள் போய் தங்கும். நீங்க நினைப்பீங்க சிலைகள் வந்து சும்மா தான் இருக்கு, அப்படி இல்லை. அந்த சிலைகள்ல என்னன்னா ஒரு ஜின் இருக்கும். அந்த ஜின்னை தான் என்ன செய்வாங்கன்னா வணங்குவாங்க, சரிங்களா? ஈவன் மக்காவுடைய வெற்றியில வந்து நபி அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒவ்வொரு எல்லா சிலைகளையும் உடைக்கிறதுக்கு சொல்றாங்க. லாத், உஸ்ஸா, மனாத் இப்படிலாம் சிலைகள்லாம் இருந்துச்சு, அதையெல்லாம் போய் உடைக்க சொன்னாங்க. அப்போ ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அங்க இருக்கிற கூடிய உஸ்ஸா என்ற சிலையை போய் உடைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. அதை ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு போய் உடைக்கிறாங்க, உடைச்சிட்டு வந்துட்டாங்க. நபி அவங்க கேட்டாங்க, நீங்க வந்து உடைச்சிங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா உடைச்சேன். இல்ல நீங்க சரியா உடைக்கல, மறுபடியும் போய் உடைங்க அப்படின்னாங்க. மறுபடியும் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு போய் உடைக்கிறாங்க. உடைச்ச உடனே அவங்க சொல்றாங்க, நான் வந்து அப்படி உடைச்ச உடனே அதுல இருந்து ஒரு பெண் உருவம், வெள்ளை நிறத்துல வந்து ஒரு பெண் உருவம் தலைவிரி கோலமாக ஓடி வந்தது. அதை நான் என்ன செஞ்சுட்டேன், பாதியா தலை அப்படி பாதி பாதியாக வெட்டி விட்டேன் ரசூலுல்லாஹி வந்து உட்கார்ந்து சொல்றாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அதுதான் அதுல உள்ள இருந்த ஜின் என்பதாக. உஸ்ஸா என்ற அந்த ஜின் வந்து அதுல வாழ்ந்து கொண்டிருந்தது. அதனால நீங்க ருக்கியான்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஓதி பார்ப்பதற்காக செல்லுவாங்க. இப்படி ஓதி பார்ப்பதற்காக செல்லக்கூடிய நேரத்தில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா உருவப்படங்கள், நான் சொல்றது நான் முஸ்லிம்ஸுடைய வீட்டில், சரிங்களா? நான் முஸ்லிம்ஸுடைய வீட்டில் முஸ்லீம் இமாம்கள் ருக்கியா செய்ய போகக்கூடிய நேரத்தில் அதையெல்லாம் கமத்தி வச்சிருவாங்க. உருவப்படங்களை எல்லாம் கமத்தி வைத்து விட்டு தான் என்ன செய்வாங்கன்னா ருக்கியாவே செய்வாங்க. ஏன்னா அதுல இருந்துச்சுன்னு சொன்னா அதுல போய் ஒளிந்து கொள்ளக்கூடிய அந்த விஷயம் வந்து இந்த ஜின்களுக்கு உண்டு. அதனால நாங்கள் என்ன செய்யக்கூடாது, இந்த உருவப்படங்கள் வரைகிறது, இந்த மாதிரி வீட்டில் வைக்கிறது எல்லாமே என்ன செய்யணும்னா தவிர்த்து கொள்ள வேண்டும்.
அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மலக்குமார்கள் என்ன செய்ய மாட்டாங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள நுழைய மாட்டாங்க. நாய் இருக்கக்கூடிய வீடு, உருவப்படங்கள் இருக்கக்கூடிய வீடு. நாய் இருக்கக்கூடிய வீடுனா தோட்டத்துல வளர்த்து கொள்ளலாம், ஆனா வீட்டுக்குள்ள வச்சு வளர்ப்பாங்கல்ல, இந்த மாதிரி நாய்கள் இருக்கக்கூடிய வீடுகளிலும் உருவப்படங்கள் இருக்கக்கூடிய வீடுகளிலும் மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி நபி அவங்க சொன்னாங்க. அதனால என்ன செய்யணும், அதையும் நாங்கள் என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ளணும். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.